வணக்கம். இப்போ வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு விஷயந்தான், கவலை. எதை பார்த்தாலும் கவலை, எதை நினச்சாலும் கவலை, எதை நினச்சாலும் கஷ்டம். இதுதான் கவலை எதுவுமே இல்லை அப்படின்றது வந்து இந்த கவலைக்கான மந்திரம். இது வந்து எனக்கு எந்த கவலையும் இல்லைப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, ஒன்றும் இல்லை. யாராவது உங்களை என்ன மச்சான் நல்லா இருக்கியா, என்ன சார் நல்லா இருக்கீங்களா, என்னண்ணா நல்லா இருக்கியா, அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, தங்கச்சி நல்லா இருக்கியா இப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு கவலை எதுவுமே இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், சூப்பராக இருக்கேன், டாப் ஆஃப் the world, என்னோடய லைஃபு, என்னோடய மனநிலை டாப் ஆஃப் the world. நான் வந்து என்னோடய வாழ்க்கை தரம் வந்து டாப் ஆஃப் the world. எனக்கிட்ட வந்து நான் எனக்கு எந்த கவலையும் இல்லைப்பா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவாக பேசி பாருங்களேன். இப்போ நம்ம எடுக்கிற ஒரு ஒரு முயற்சிக்கும் தடையாக இருக்கிறது வந்து நம்மளோட பயம், கூச்சம், கவலை, இதுதான். இந்த பயம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது இது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்குமா, இது செஞ்சால் நமக்கு லாபம் இருக்குமா, இது செஞ்சால் நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற பயம். ஸோ இந்த பயத்தை வந்து ஃபஸ்ட்டு நீக்குங்க. பயம் வேண்டாம், எதுக்குமே பயம் வேணாம். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்கள் கைக்குள்ளே, உங்கள் கைப்பிடிக்குள்ளே தான் இருக்குது. அதை மீறி எதுவும் போகாது. சப்போஸ் நம்மளை மீறி ஒரு பிரச்சனை போகும்போது விட்டுருங்க. அதனால் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கோ எதுக்குமே வந்து நீங்கள் வந்து எதை பற்றியும் யோசிக்காதீங்க, எதுக்குமே பயப்படாமல் ஒரு சந்தோஷமாக ஒரு ஒரு தைரியமாக எடுத்து முயற்சி பண்ணுங்களேன். பயத்தை நீக்குங்க. பயத்தை நீக்கிக்கிட்டு ஒரு காரியத்தில் ஒரு செயலில் இறங்குனீங்கன்னா உண்மையிலேயே வந்து அது வந்து ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை தரும். அடுத்து பார்த்திங்கன்னா கூச்சம். நம்ம எதாவது செஞ்சால் அவங்க ஏதாவது நினச்சிருவாங்களோ, நம்ம சொந்தக்காரன் எதாவது நினச்சிருவானோ, நம்ம ஜாதிக்காரன் எதாவது நினச்சிருவானோ, எவனுமேங்க யாராக இருக்கட்டும், நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து சொந்தமோ பந்தமோ கூட இருக்கவங்களோ வருவாங்களே தவிர, கவலை ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஒரு வெள்ளத்து மேலே வந்து ஒரு ஈ வந்து அப்படியே கூட்டமாக மொச்சிக்கிட்டு இருக்கும். சும்மா ஒரே ஒரு கல்லை தூக்கி அப்படி அப்படி அதில் போடுங்களேன், மொத்த ஈயும் சொர்ருன்னு பறந்துடும். ஸோ அதே தான் உங்கள் குடும்பத்துக்குள்ள சந்தோஷம், அந்த வெள்ளோன்ற அந்த இன்பம் இருக்கிறதுல தான் சொந்தன்ற அந்த ஈக்கள் வந்து மொச்சிக்கிட்டு இருக்கும். என்றைக்கு வந்து கஷ்டம் கவலை அப்படின்ற ஒரு கல் வந்து அது மேலே விழுவுதோ மொத்த சொந்தமும் ஈ பறக்கிற மாதிரி சல்லுன்னு பறந்துடும். அந்த இடத்துல நீங்களும் உங்களை சார்ந்தவங்களும், அதாவது உங்களை சார்ந்தவங்க மீன்ஸ் இப்போ ஒரு க ஒரு மனைவிக்கு கஷ்டம் வந்தாலும் இல்லை கணவனுக்கு கஷ்டம் வந்தாலும் அந்த பிள்ளைங்களும் அவங்களும் மட்டும்தான் வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும். சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சீங்களோ எல்லாத்தையுமே எல்லாருமே அனுபவிச்சிருப்பாங்க.
ஆனால் ஒரு கஷ்டம் ஒரு நஷ்டம் அப்படின்னு வந்தால் அதில் பாதிக்கப்பட போகிறது அந்த குடும்பத்தை அந்த வீட்டை சேர்ந்தவங்க மட்டும்தான். ஸோ எது வேணும்னாலும் முழுசும் நனைஞ்சாச்சு முக்காடு எதுக்குன்னுவாங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசிங்க. ஆனால் செய்ய இறங்கிட்டீங்கன்னா இந்த கூச்சமே வேணாம். அவன் சொல்லுவான் இவன் சொல்லுவான், எவனாலையும் நமக்கு ஒரு வேளை சோறாக போகிறதில்ல. ஸோ யார் என்ன செய் சொல்லுவாங்கன்றதெல்லாம் நினைக்காதீங்க. கடவுள் மேலே ம பாரத்தை போட்டு கடவுள் மேலே பயத்தை வச்சு உங்களோட உங்களோட பயம் கூச்சம் எல்லாருமே கடவுள் மேலே வைங்க. இதை செஞ்சால் கடவுளுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு மட்டும் பாருங்கள். மற்றபடி எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பயம் கூச்சம் இதை தவிர்த்து அடுத்து ஒன்று இருக்குது, கவலை. எது நடந்தாலும் ஐயோ எனக்கு அது கெட்டு போச்சு, ஐயோ எனக்கு இது கெட்டு போச்சு, ஐயோ நான் இன்றைக்கி வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்கல, ஐயோ எனக்கு போனால் வேலை கிடைக்கல, நல்லா போய்கிட்டு இருந்த ஆஃபீஸு இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போச்சு, இந்த மாதிரி இந்த கவலையாக பேசுகிற விஷயத்த ஃபஸ்ட்டு விட்டுருங்க. கவலைன்றது வந்து நமக்கு வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு அது ஒரு ஒரு தடையாகவே நிற்கும். அந்த கவலையை விட்டுருங்க. எப்பயுமே ஏய் இன்றைக்கி வேலைன்னா நம்ம நாளைக்கு வேலை நமக்கு கிடைக்கும் அப்படி நினைங்க. இன்றைக்கி வேலை இல்லைனாலும் நாளைக்கு கிடைக்கும். அதே மாதிரி மனைவிமார்கள் வந்து என்ன சொல்லுங்கள், என் வீட்டுக்காரன் இன்றைக்கி வேலை இல்லை, ச காசு கொடுக்கல, நேற்று கொடுத்த காசில் ஒரு நூறுரூவா மிச்சம் இருக்குது, நான் ஆக்கி போட்டுக்கோ, நாளைக்கு என் புருஷன் சம்பாரித்து கொடுப்பான் அப்படின்ற ஒரு தைரியமாக இருங்க. ஸோ இந்த கவலையை போக்குங்க. இது இது எல்லாம் இது எல்லாமே இருந்துச்சுனாலே இப்போ இந்த மூணும், அதாவது பயம், கூச்சம், கவலை, இது எல்லாம் இருந்தாலே நமக்கு வந்து வேறு எவனும் நம்மக்கிட்ட பழகுனவனோ நம்ம சொந்தக்காரனோ ஜாதிக்காரனோ எவனுமே வந்து நமக்கு வந்து செய்வனை வெளியேருந்து வந்து வைக்க வேண்டியதே இல்லை. இது நமக்கு நம்மளே வச்சுக்கிற செய்வனை தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பயம் கவலை இதெல்லாம் போக்கிட்டு கூச்சத்தெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எப்படி வந்து இந்த கவலை இல்லாமல் வாழ்கிறது அப்படின்றத மட்டும் மைண்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க. இந்த இந்த மூணு இது எப்படி சொல்கிறது, நடக்கும் செயல்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டோம்னாலே, இப்போ இது நான் இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு வேலை வேலைக்காக நம்ம போயிருக்கோம், அந்த வேலை மேலே ஒரு தடை வருதுன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, வந்துடுங்க. இன்றைக்கி நமக்கு அந்த வேலையில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, அதனால கடவுள் நமக்கு வந்து இன்றைக்கி அந்த வேலையை வந்து நமக்கு தடுத்துட்டாரு. நாளைக்கு இதை விட நல்ல வேலை ஒன்று நம்மளை விட்டு போச்சுன்னா கவலைப்படாதீங்க, கவலையே வேண்டாம். இதை விட ஒரு பெஸ்ட்டான விஷயம் நாளைக்கு கடவுள் நமக்காக வச்சுருக்காரு, அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இப்படி நீங்கள் வந்து எது நடந்தாலும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டாலே கவலை கடன் வாங்கியாவது நம்மளை விட்டு அடுத்த நாட்டுக்கு ஓடிடும். சரியா? கவலைப்படாமல் இருங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், கவலை இல்லாமல் இருக்கணும்.